வணக்கம் நண்பர்களே. திரைத்துறையில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் ஒரு சில படங்கள் நடிச்சிருப்பாங்க. அதே போல் ஒரு சில கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருப்பாங்க. அது கொஞ்ச நேரம் வந்துட்டு போகிற கதாபாத்திரமாக இருந்தாலுமே சின்ன சின்ன ரோலில் தான் நடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனாலுமே அந்த கதாபாத்திரம் நம்ம மனசில் பதிஞ்சு போயிடும். அதே போல் அவங்களுடைய பாடி லாங்குவேஜும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே பதிஞ்சு போகும். இந்திய திரைப்பட நடிகரும் இயக்குனருமான t. p. கஜேந்திரன் அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் துணை வேடங்களில் நடிச்சிருக்காரு. விசு அவர்களுடைய உதவியாளராக பணியாற்றியவர். விசு அவர்களோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா குடும்ப பாங்கான திரைப்படங்களை யதார்த்தமாக மக்களுக்கு கொடுக்கறது தான். அந்த பாணியவே டி t. p. கஜேந்திரன் அவர்களும் பின்பற்றினாங்க. பதினைந்துக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்காரு. நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சும் இருக்கார். தூத்துக்குடியை சார்ந்தவர். விசு அவர்கள்கிட்ட மட்டும் இல்லாமல் கே பாலச்சந்தர் அவர்களுடையும் உதவி இயக்குனராக பணி செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சிதம்பர ரகசியம் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிகராக அறிமுகமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வீடு மனைவி மக்கள் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர். ரெண்டாயிரமாவது ஆண்டு முற்பகுதியில் பார்த்திங்கன்னா குறைந்த பொருட்செலவில் குடும்ப நகைச்சுவை நாடக திரைப்படங்களை இயக்கிட்டு இருந்தார். இவரோட கதாபாத்திரங்களில் பிரதான பாத்திரமாக நடிகர் பிரபு அவர்கள் நடிச்சிருப்பாங்க. Budget Padmanabhan, middle class Madhavan, Bandha Paramasivam இது போன்ற திரைப்படங்கள் இவருடைய குறிப்பிடத்தக்க திரைப்படங்கள். கற்பூர நாயகி அப்படின்னு ஒரு பக்தி திரைப்படத்தை உருவாக்குற முயற்சியில் இருந்தவர் அந்த முயற்சியை கைவிட்டார் ஒரு சில காரணங்களால். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திரைப்பட தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி தன்னோட அறுபத்தி எட்டாவது வயதிலே உடல்நல குறைவு காரணமாக காலமானார் t. p. கஜேந்திரன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இன்று. ஜனரஞ்சகமான குடும்ப பாங்கான திரைப்படங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மிகப்பெரிய கலைஞராக இருந்தவர். எங்கள் ஊர் காவல்காரன், பாண்டி நாட்டு தங்கம், எங்கள் ஊர் மாப்பிள்ளை, தாயா தாரமா, நல்ல காலம் பிறந்தாச்சி, பெண்கள் வீட்டின் கண்கள், பாட்டு வாத்தியார், பாசமுள்ள பாண்டியரே, budget Padmanabhan, middle class Madhavan, பந்தா பரமசிவம், சீனா தானா அப்படின்னு இவருடைய திரைப்படங்களோட வரிசை. இவர் நடித்த திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதிய சகாப்தம், அவள் சுமங்கலிதான், குரு பார்வை, பாரதி, middle class Madhavan, Pithamagan, Chokkathangam, Perazhagan, Maha Nadigan, Chandramukhi, Adavadi, Thoranai அப்படின்னு ஒரு பட்டியல் போய்கிட்டே இருக்குது. இதயம் அப்படிங்கிற தொலைக்காட்சி தொடர்லையும் இவர் நடிச்சிருப்பார். ஒரு திரைப்படத்துக்கு பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. லோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணணும், அதுவும் ரொம்ப வெற்றிகரமான திரைப்படம் அப்படின்னு அமையும் பொழுது அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதில் நடித்த நடிகர்களுக்கும் ஒரு பெருமையாக இருக்கும். குறைந்த பொருட்செலவில் நல்ல ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற திருப்தி அந்த இயக்குநர்களுக்கு இருக்கும். அப்படி திரைப்படங்கள் இயக்கிறதுல t. p. Gajendran அவர்கள் ரொம்பவே கைதேர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் t. p. Gajendran அவர்களும் கல்லூரி தோழர்கள். சென்னை மாநில கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். அப்போது தொடங்கிய நட்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஆத்மார்த்தமான ஒரு நட்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே அதை வெளியில் காமிச்சிக்கிட்டதில்லை. கஜேந்திரன் அவர்களுடைய வீட்டு விசேஷங்களில் ஸ்டாலின் அவர்கள் பெரும்பாலும் பங்கெடுத்திருக்காங்க. அதே போல தான் ஸ்டாலின் அவர்கள் வீட்டு நிகழ்வுகளில் கஜேந்திரன் அவர்களும் பங்கெடுத்திருக்காங்க. நட்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த துறை சார்ந்த மனிதர்களையுமே ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்குது. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் ஸ்டாலின் t. p. Gajendran அவர்களுடைய நட்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய திரைப்படங்களில் இவர் ஏற்று நடித்திருந்த கதாபாத்திரங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். அவருடைய உருவ அமைப்பே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி ஒரு உருவ அமைப்பு சினிமாவில் வந்து வெற்றிகரமாக ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு போனவர் t. p. Gajendran அவர்கள். ஒரு படத்தில் இயக்குனராக நடிச்சிருப்பார் அவர் ஒரு கதாபாத்திரம் ஏற்று, அதில் ட்ராலி ஃபார்வேர்டு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அது ரொம்பவே ரசிக்கப்பட்டது மக்களால். இப்பயுமே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பக்கூடிய குடும்பப்பாகான இவருடைய திரைப்படங்களை பார்க்கும்போது நம்ம வீட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை அப்படியே படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு இந்த இயக்குனர் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் எல்லா மக்களுக்குமே வரும். அந்த அளவுக்கு யதார்த்தமாக காமிச்சிட்டு போனவர். வீடு மனைவி மக்கள் திரைப்படமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு யதார்த்தமாக அதில் எல்லா கேரக்டர்களையும் உருவாக்கி நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை அப்படியே படம் பிடிச்சு காமிக்கிற மாதிரி இருக்கும் இவர் இவருடைய திரைக்கதை.
பட்ஜெட் பத்மநாபன் திரைப்படம் பார்த்திங்கன்னா நடுத்தர மக்களால் ரொம்பவே ரசிக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அதில் பிரபு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கேரக்டரை கொடுத்துருப்பாரு t. p. கஜேந்திரன். அதை ரொம்பவே சிறப்பாக செஞ்சுருப்பார் பிரபு அவர்கள். எல்லாத்துக்குமே கணக்கு போடுற அவருடைய அந்த சீன் வரும்போதெல்லாம் ரொம்பவே ரசித்து பார்ப்பாங்க மக்கள். ஏன்னா எல்லா குடும்பங்கள்லையுமே இது நடக்கிற ஒரு விஷயமா இருந்ததுனால அது மக்கள்கிட்ட ரொம்ப நல்லாவே ரீச் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மிடில் கிளாஸ் மாதவன் இந்த திரைப்படத்துலையுமே பிரபு அவர்கள் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. பண விஷயத்தில் அவர் நடந்துக்கிற அந்த விதமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
மிடில் கிளாஸில் இருக்கவங்க ஒரு பர்ச்சேஸ்க்கு போனால் ஃபஸ்ட்டு அவங்க பிடித்த பொருளை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் அதில் கீழே தொங்குற டேகை பார்ப்பாங்க. இதுதான் உண்மையான ஒரு லைஃப். இதைத்தான் கஜேந்திரன் அவர்கள் அவரோட படத்தில் காமிச்சிருப்பாங்க. தேட்டரில் இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்தது. தொடர்ந்து பார்த்திங்கன்னா அது சம்மந்தமாகவே திரைப்படங்களும் எடுத்திருப்பார். அதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். எப்போதுமே முகத்திலே ஒரு புன்னகை, அதே போல் நெத்தியில் ஒரு பட்டை, ஒரு குங்கும பொட்டு, நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி இருப்பார் t. p. கஜேந்திரன் அவர்கள் பார்க்குறதுக்கு. அதனாலே என்னவோ தெரில, அவர் எடுத்த திரைப்படங்கள் எல்லாமே நம்ம வீட்டு விஷயங்களை சொல்கிற ஒரு நபராகவே நாம் நினச்சிக்கிறோம்.
மக்களின் இயக்குனராக, மக்கள் மனதிலே இடம் பிடித்த ஒரு இயக்குனராக, மக்களோடு மக்களாக இருந்தவர் t. p. கஜேந்திரன் அவர்கள். அவருடைய நினைவு தினமான இன்று அவருடைய நினைவுகளையும் சில பதிவுகளையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மனதிற்கு ஒரு நிம்மதி. பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் ரொம்பவே கொண்டாடப்படுவாங்க. ஆனால் ரொம்ப அருமையான திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர்களையும் நாம் இந்த தினத்தில் நினைவில் எடுத்துக்கணும். அந்த வகையிலே t. p. கஜேந்திரன் அவர்களுடைய நினைவு தினமான இன்று அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.